பச்சை ரத்தம், கலப்பை புரட்சி, முகமூடிக்குள் ஒளிந்திருக்கும் கோரை பற்கள் ஆகிய படைப்புகளை முன்வைத்து கவிஞனின் சம கவிஞனும் சமூகமும் என்ற தலைப்பில் உரையாற்ற கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இவருக்கு பேசுவது தொழில் அல்ல, வாழ்க்கை, பொழுதுபோக்கு அல்ல, போராட்டம். எல்லோருக்கும் கல்வி என்பது கடமை, இலவசம் அல்ல, அது உரிமை என பொது கல்விக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளர் கல்வியாளர் கஜேந்திரபாபு அவர்கள் உங்கள் முன்.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். கவிஞர் நாவே அருளை கொண்டாட வேண்டும் என்று சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் சிகரம் அறக்கட்டளை சார்பாக ஒரு கவிஞனை கொண்டாடும் ஒரு விழாவை எடுத்திருக்கிறார். கவிஞன் என்ன செய்திருக்கிறார்னா, கவிஞனை கொண்டாடாமல் இலக்கியத்தையே கொண்டாடுவோம் என்று இது ஒரு இலக்கிய விழாவாக மாற்றியிருக்கின்றார். ஒரு மிகப்பெரிய வேடந்தாங்கல் போன்று பல்வேறு ஆளுமைகள் கூடியிருக்கக்கூடிய இந்த அவையில எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு மேல உரையாற்றுவது என்பது சாத்தியமில்லை. அவர் கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து சப்ஜெக்டிவ், கவிஞனும் சமுதாயமும் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அவர் கொடுத்திருக்கிறது மூன்று புத்தகத்தை. அப்ஜெக்டிவா அனலைஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. சப்ஜெக்டிவா என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒரு கவிஞன் பாரதி, கவிஞர் தமிழொலி, பாரதிதாசன் யாரை எடுத்துக்கொண்டாலும் சமகாலத்தில் நடந்த நிகழ்வுகளை பதிவு செய்திருக்கிறார். சமகாலத்தில் நடந்த நிகழ்வுகளை கவிஞர்கள் எப்படி பதிவு செய்தார்களோ, கவிஞர் தம் நாவே அருள் எங்கே வித்தியாசப்படுறாருன்னு கேட்டா, தான் பதிவு செய்தது மட்டுமல்லாமல் தன்னோடு மற்ற கவிஞர்களையும் இணைத்து கொண்டு பதிவு செய்கிறார். அதுதான் நான் பார்க்கக்கூடிய இந்த கலப்பை புரட்சி ஆகட்டும், இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக முகமூடிக்குள் மறைந்திருக்கும் கோரைப்பற்கள் என்கின்ற அந்த நூலாகட்டும், ரெண்டுமே அவர் ஒருத்தர் எழுதாம எல்லோரையும் எழுத வைத்திருக்கிறார். எல்லா கவிஞர்களையும் சமகால நிகழ்வுகளை சிந்திக்க வைத்திருக்கிறார். அந்த இடத்துலதான் நாவே அருள் வெற்றி பெறுகிறார் என்பது என்னுடைய கருத்து. இவருடைய தொகுப்பாக வந்திருக்கிற அந்த பச்சை ரத்தம் விவசாயி படக்கூடிய பாடுகளை மிக துல்லியமாக தன்னுடைய எழுத்தாற்றல் மூலமாக எடுத்து சொல்றார். சமுதாயத்தை பிரதிபலிக்கக்கூடிய கவிதையை கொடுத்த நாவே அருள் ஒரு அழகான குடும்பத்தை பெற்றவர். அவங்க பாட்டி, ரெண்டு பாட்டியும் சரி, தாத்தா பெத்த அம்மாவும் சரி, அம்மாவை பெத்த அம்மாவும் சரி, ரெண்டு பேருமே அவரை தாலாட்டி வளர்த்தவர்கள். அந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்தோ, இந்த ரெண்டு தாத்தாக்கள் கிட்ட இருந்தோ, ரெண்டு பாட்டிகள் கிட்ட இருந்தோ அந்த பாசத்தை அனுபவித்தவர். தாயிடம் அந்த பாசத்தை அனுபவித்தவர். தாயை போன்ற ஒரு மனைவியை பெற்றவர். ஒரு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர். இப்பொழுது கூட அங்க தாயை போல அங்க உட்கார்ந்து அவருடைய ஒவ்வொரு அசைவையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு தாயாக இருக்கக்கூடிய ஒரு மனைவியை பெற்றவர். ஆஹ் அதையும் தாண்டி ஒரு அழகான ஒரு பிள்ளை அருள் பாரதி.
அவருக்கு அமைந்த மனைவி இவருடைய மருமகள். அந்த புத்தகத்துல போட்டிருக்கும் போது கூட அருள் பாரதின்னு எப்படி போட்டாரோ அதே போலதான் விஜய் வசந்தன் போட்டிருக்கிறார். விஜய் வசந்தன், விஜய் வாசன், விஜயத் வாசன் என்று அவங்க தந்தை பேரை தான் போட்டிருக்கிறாரு. எனவே இது ஒரு ஒரு பூங்கா, ஒரு ஒரு பூங்கா எவ்வளவு அழகா இருக்குமோ, எத்தனை கருத்துக்களை உள்வாங்குமோ, அதை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக, அதாவதுங்க ஒரு கவிஞனை எட்டு வயசுல இருந்து பதிமூணு வயசுல கண்டுபிடிச்சிடலாங்க. வள்ளலார் வந்து பதிமூணு வயசுலயே வந்து தேவாரத்தை அறிமுகப்படுத்தி பாடியதுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கடைசியில வந்து சங்கடம் தருவதை தவிர வேறொன்றும் ஜாதியும் சமயமும் செய்யலன்னு வந்து முடிக்கிறார். அது பதிமூன்று வயசுல நடந்தாதான் நடக்கும். பதிமூணு வயசுல வந்து கெண்டை குஞ்சியை பார்த்து பாடி வந்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதே போல் பதிமூன்று வயதில் கவிதையை ஒன்பதாம் கிளாஸ்லயே பாடியவர் தான் நாவே அருள். எனவே அந்த பதிமூன்று வயது என்பது அது எவ்வளவு முக்கியமான வயது என்பதை நாம வந்து கீட்ஸினுடைய வாழ்க்கையிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இருபத்தி மூன்று வயசுல அவன் வாழ்க்கையே முடிஞ்சு வச்சு. ஆனா இன்றைக்கும் கீட்ஸ் இல்லாமல் ஆங்கில இலக்கியம் கிடையாது. எனவே அருள் கீட்ஸையும் தாண்டி சிறந்த படைப்புகளை கொடுப்பார் என்ற வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பாகவும் மிகச் சுருக்கமாகவும் உரை நிகழ்த்திய கஜேந்திர பாபு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவருக்கு நினைவு பரிசு வழங்க தோழர் ஹேமாவதி அருள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.